Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழில் அலகு 7இல் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழறிஞர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றிய முழு குறிப்பை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய குறிப்புகள் பல்வேறு பள்ளி பாட புத்தகங்கள் மற்றும் ரெஃபரன்ஸ் புக்ஸை அடிப்படையில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த குறிப்பை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், எந்த புத்தகத்தையுமே நீங்கள் தேடி அலைய தேவையில்லை. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய இயற்பெயர் மீனாட்சி சுந்தரனார் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவருடைய பெற்றோரின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி கிராமணியார். அதாவது இவருடைய தந்தையார் பெயர் பொன்னுசாமி கிராமணியார். இவருடைய தாயார் பெயர் பார்த்தீங்கன்னா தெளிவாக கிடைக்கப்பெறலை. ஆனால் இவருடைய தாயார் பெயர் ருக்மணி அம்மையார் என்று சொல்லப்படுகிறது. இப்போ பொன்னுசாமி கிராமணியார் மற்றும் ருக்குமணி அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர் தான் மீனாட்சி சுந்தரனார். இவருடைய தந்தையார் இருக்கிறார் இல்லையா, பொன்னுசாமி கிராமணியார், அவர் தமிழ் மீது பற்று கொண்டவர், தமிழ் அறிஞர்களின் மீது பற்று கொண்டவர். அதனால் அவர் என்ன செய்கிறார்னா தன்னுடைய மகனுக்கு மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் பெயரை சூட்டுகிறார். இப்போ தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருக்கு மீனாட்சி சுந்தரம் என பெயர் வைக்கப்பட்டதன் காரணம் அவருடைய தந்தை தமிழ் மீதும் தமிழ் அறிஞர்களின் மீதும் வைத்திருந்த பற்று என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பிறந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இவர் பிறந்திருக்கிறார். சென்னையில் சிந்தாதரிப்பேட்டை என்ற இடத்தில் இவர் பிறந்திருக்கிறார். பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 8/1/1901. இவர் மறைந்த ஆண்டு 27/8/1980. கிட்டத்தட்ட தன்னுடைய 79வது அகவையில் இவ்வுலகை விட்டு நீங்கி இருக்கிறார். இவர் வாழ்ந்த காலம் 1901 முதல் 1980 வரை. இவருடைய பெயர் காரணத்தை சொல்லிட்டேன். இவருடைய தந்தையார் தமிழ் மீதும் தமிழறிஞர்களின் மீதும் கொண்டிருந்த பற்றின் காரணமாக மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் பெயரை தன்னுடைய மகனுக்கு சூட்டினார். நமக்கு தெரியும், பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். ஏன் இவர் பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுகிறார்னா, இவர் பல மொழிகளில் பார்த்தீங்கன்னா புலமை பெற்றிருந்தார். என்னென்ன மொழிகள்னு பார்த்தீங்கன்னா தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் ஆகிய மொழிகளில் இவர் புலமை பெற்றிருந்ததால் இவர் பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவருடைய சிறப்பு பெயரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை பன்மொழி புலவர் என்று அழைத்தவர் யார்னா குன்றக்குடி அடிகளார்தான் இவரை பன்மொழி புலவர் என்று அழைத்திருக்கிறார். அடுத்தது பல்கலை செல்வர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை பல்கலை செல்வர் என்று அழைத்தவர் திருவாவடுதுறை ஆதீன தலைவரான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள்தான் பல்கலை செல்வர் என்று அழைத்திருக்கிறார். நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்பட்டவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அழைத்தவர் திருவிகா. நடமாடும் நூல் நிலையம் என்றும் அழைக்கப்பட்டவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அழைத்தவர் திருவிகா. பெரும் தமிழ் மணி என்று அழைக்கப்படுபவரும் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். இவருக்கு அந்த பட்டத்தை வழங்கிய அமைப்பு எதுனா சிவபுரி சன்மார்க்க சபை என்ற அமைப்பு தான் இவருக்கு பெரும் தமிழ்மணி என்ற பட்டத்தை அளித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் குருதேவர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி என்று கருதப்படுகிறார். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராகவும் விளங்கியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். இவ்வளவு சிறப்புகளையும் இவ்வளவு சிறப்பு பெயர்களையும் உடையவர் யாருன்னா நம்முடைய பல்கலை செல்வர் பன்மொழி புலவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இவருக்கு என்னென்ன விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க. நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருது அளித்தது எந்த வருடம்னா 1977. மாநில அரசு இவருக்கு கலை மாமணி விருது வழங்கியிருக்கிறது எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1978. இரண்டு மிக முக்கிய அரசு விருதுகளை பெற்றவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். இவர் தமிழிலும் பல்வேறு நூல்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்திலையும் பல்வேறு நூல்கள் எழுதியிருக்கிறார். இவர் தமிழில் எழுதிய நூல்களை பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இவர் எழுதிய நூல்கள். TNPSCல இந்த ஏரியாவிலேருந்து தான் நமக்கு கொஸ்டினே வரும். பாருங்க என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார்னா வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவர் கண்ட நாடும் காதலும், தமிழும் பிற பண்பாடும், கால்டுவெல் ஒப்பிலக்கணம், கானல் வரி. இது நமக்கு TNPSCல கேட்பாங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் எழுதிய சிறந்த ஆய்வு நூல் எதுன்னு கேட்பாங்க, கானல் வரி. அதற்கு பிறகு பத்துப்பாட்டு ஆய்வு, சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு. இதை நாம் எதிர்பார்க்கலாம் TNPSC தேர்வில். மொழியியல் விளையாட்டுகள், தமிழா நினைத்துப்பார், பிறந்தது எப்படியோ, தமிழ் மனம், நீங்கள் சுவையுங்கள், அன்பு முடி, வாழும் கலை, மனோதத்துவ சரித்திரம். இவை எல்லாமே தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தமிழில் இயற்றிய நூல்கள். இவர் ஆங்கிலத்திலும் நூல்களை இயற்றியிருக்கிறார். என்னென்ன நூலுன்னு பாருங்க. A history of Tamil language, Tamil மொழி வரலாறு என்ற நூலை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். A history of Tamil literature, Tamil இலக்கிய வரலாறு என்ற புத்தகத்தையும் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார்.
ஃபிலாசபி ஆஃப் திருவள்ளுவர், திருவள்ளுவரின் கருத்துக்கள் என்ற நூலை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். Tamil a bird's eye view என்ற நூலை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். அதற்கடுத்தது அத்வைதா இன் தமிழ். அத்வைதா இன் தமிழ், இந்த கேள்வியை நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அத்வைதா இன் தமிழ் என்ற ஆங்கில நூலை எழுதியிருக்கிறார். இவர் எழுதின இந்த இரண்டு ஆங்கில நூல், அதாவது a history of Tamil language மற்றும் a history of Tamil literature, இந்த இரண்டு நூல்களையுமே ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் மு. இளமாறன் அவர்கள். ஏன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அந்த நூல்களை எல்லாம் ஆங்கிலத்தில் மட்டும்தான் எழுதினார். அந்த ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் மு. இளமாறன் என்பவர். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இவருடைய கல்வியை பற்றி பாருங்க. இவர் பச்சையப்பன் கல்லூரியில 1920 BA படித்து முடித்திருக்கிறார். 1922 பேச்சுலர் ஆஃப் லா, அதாவது வழக்குரைஞராக பணியாற்றுவதற்குண்டான சட்டத்தை படித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 1923 MA பட்டம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் 1923 வழக்குரைஞராக பணியாற்ற துவங்குகிறார். இப்போ இவர் என்னென்ன பணியை மேற்கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக பணியாற்றியிருக்கிறார். பணியாற்றிய வருடம், துவங்கிய வருடம் 1923. அதற்கு பிறகு முதல் முதலாக தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியராக 1944 முதல் 1946 வரை பணியாற்றுகிறார். மீண்டும் அதே பல்கலைக்கழகத்தில் மொழியியல் மற்றும் இலக்கியத் துறைகளின் தலைமை பேராசிரியராக பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற ஆண்டு 1958. சிகாகோ அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். பணியாற்றிய ஆண்டு 1961. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தராக பணியாற்றுகிறார். ஏன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு 1966. துவங்கப்பட்ட உடனேயே துணைவேந்தராக இவர் பணியமர்த்தப்படுகிறார். 1966 முதல் 1971 வரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இவர் பணியாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆழ்நிலை தியான தேசிய குழு, ஆழ்நிலை தியான தேசிய குழுவில் உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். எந்த வருடம் முதல் என்று கேட்டால் 1974 ஆழ்நிலை தியான தேசிய குழுவில் உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். இந்த கேள்வியை நாம் எதிர்பார்க்கலாம். கடினமாக கேட்கணும் என்று நினைத்தால் இந்த கேள்வியை நாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பு ஆய்வாளராக பொறுப்பேற்றார். எந்த வருடம்னா 1973 முதல் 1974 வரை இவர் திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பாய்வாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த பணிகளை மட்டும் இல்லாமல் மிக முக்கிய பிற பணிகளையும் இவர் செய்திருக்கிறார். அந்த பணிகளெல்லாம் பாருங்க, இவர் எவ்வளவு சமூக பொறுப்புள்ளவர் என்பது நமக்கு புரியும். தாழ்த்தப்பட்ட ஹரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடத்தை இவர் துவங்கியிருக்கிறார். துவங்கப்பட்ட ஆண்டு 1916. அரசியலிலும் இவர் ஈடுபாடு மிக்கவராக இருந்திருக்கிறார். அரசியலில் இவர் ஈடுபட்டு சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1924. இவர் வழக்குரைஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிய துவங்கிய ஆண்டு 1923. அதற்கு அடுத்த வருடத்திலேயே சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த வருடத்தில் அலுமினிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்கிறார். இப்போ 1923 வழக்குரைஞர், 1924 சென்னை மாநகராட்சி உறுப்பினர், 1925 அலுமினிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்கிறார். 1916 தாழ்த்தப்பட்ட ஹரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடத்தை துவங்குகிறார். மேலும் வேதாந்த சங்கத்தின் தலைவராக 1936 பொறுப்பேற்கிறார். பல பல முக்கியமான தகவல் இவரை பற்றி இருக்கு. ஒரு தகவல் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு மார்க்குமே ஒவ்வொரு கேள்வியுமே உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. அதனால கவனமாக குறிப்பிடுங்க. அதற்கடுத்து நம்ம பார்க்க போறது இவருடைய விடுதலை போராட்டத்தின் பங்கை தான் பார்க்க போகிறோம். இவர் இந்திய நாட்டின் விடுதலை போராட்டத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அதன் காரணமாக நாட்டு உரிமையை மீட்டெடுப்பதற்காக மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகிறார். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு இவர் 1941ஆம் ஆண்டு சிறை செல்கிறார். மீண்டும் பார்த்தீங்கன்னா 1947 இவர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு மீண்டும் அதே வருடம் 1947 சிறைக்கு செல்கிறார். அப்போ 2 முறை சிறை சென்றிருக்கிறார். மறியல் போராட்டத்திற்காக 1941 விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டத்தில் 1947 இவர் விடுதலை போராட்டத்திற்காக சிறைக்கு சென்றிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இவருடைய சிறப்புகள் என்ன, இவர் கூறியிருக்கக்கூடிய கூற்றுகள் என்ன என்பதை அடுத்து பார்க்க போகிறோம். இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான குறிப்பு. இப்போ சொல்ல போகிற குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. TNPSCயில் தமிழறிஞர்களை பற்றிய கூற்றுகளை பலமுறை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் மிக தெளிவாக கவனிங்க. உலக காப்பியங்களோடும் உலக நாடகங்களோடும் சிலப்பதிகாரத்தை ஒப்பிட்டு அதை நாடக காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். நமக்கு தெரியும், நாடக காப்பியம் என்பது எது? சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என்பது எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்திற்கு நாடக காப்பியம் எனவும் குடிமக்கள் காப்பியம் எனவும் பெயரிட்டவரே யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்கள்தான். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ் மொழி உயர வேண்டுமானால் யார் உயரணும்னா தமிழன் உயர வேண்டும், இல்லை என்றால் தமிழ் மொழி உயராது என்ற கருத்தில் நம்பிக்கை கொண்டவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்தவர் என்ன சொல்றார்னா, தமிழனை விட்டுவிட்டு தமிழினை காணும் முயற்சி வீண் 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 என்று மும்முறை அழுத்தி கூறியவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். நீங்க தமிழனை தூக்கி விட மாட்டீங்க, ஆனால் தமிழை மட்டும் தூக்கி விடணும்னு நினைக்கிறீங்க, அப்படி செய்வது வீணான செயல் என்று கூறியவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். எனவே தமிழினை விட்டுவிட்டு தமிழினை காணும் முயற்சி செய்யாதீர்கள், அப்படி செய்தால் வீண் வீண் வீணாகத்தான் செல்லும் என்று தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் கூறியிருக்கிறார். எத்துறையினராயினும் நீங்கள் எந்த துறையில வேலை செய்தாலும் தமிழ் பற்று கொண்டு போற்றுவாராயின் தமிழ் உலக மொழியாகும் என்று கூறியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். ஆனால் இன்றைய காலகட்டம் அப்படி இருக்குதானா? அப்படி இல்லை. தமிழில் பேசுவதையே தாழ்ச்சியாக கருதக்கூடிய காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் என்பதே வாயில் நுழையாத வண்ணம் இன்றைய காலகட்டத்தில் வளரக்கூடிய குழந்தைகளுடைய நிலையை நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது என்று தெ.பொ.மீ கூறியிருக்கிறார். ஏன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரை சுருக்கமாக எப்படி கூப்பிடுவாங்கன்னா தெ.பொ.மீ என்றுதான் அழைப்பார்கள். அதற்கு அடுத்த கூற்று பாருங்க. அனைத்திந்திய பல்கலைக்கழகத்தின் தமிழ் ஆசிரியர் மன்றத்தை துவங்கியவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். மொழியியல் துறையை மொழியியல் உயர் ஆய்வு மையமாக மாற்றியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். யுனெஸ்கோ ஒரு இதழை வெளியிடுறாங்க. அந்த இதழின் பெயர் கூரியர். அந்த இதழின் பெயர் என்ன? கூரியர். அந்த இதழின் தலைவராக விளங்கிய தமிழர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். இந்த மூன்று தகவலுமே மிக மிக முக்கியமான தகவல். அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழ் ஆசிரியர் மன்றத்தை துவங்கியவர் தெ.பொ.மீ. மொழியியல் துறையை மொழியியல் உயர் ஆய்வு மையமாக மாற்றியவர் தெ.பொ.மீ. யுனெஸ்கோவின் கூரியர் என்ற இதழின் தலைவராக விளங்கியவர், கூரியர் என்ற இதழ் குழுவின் தலைவராக விளங்கியவர் தெ.பொ.மீ. இவ்வளவுதான் இவரை பற்றிய குறிப்பு. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழ் சொற்களில் ஆய்வு செய்திருக்கிறார். ஆய்வு செய்து பல்வேறு புது சொற்களை இவர் உருவாக்கியிருக்கிறார். என்னென்ன சொல்லுன்னு பாருங்க. ஆளுமை என்ற தமிழ் சொல்லை உருவாக்கியிருக்கிறார். எந்த ஆங்கில சொல்லுக்கு பதிலாகனா பெர்சனாலிட்டி என்ற சொல்லுக்கு பதிலாக. வில்லன் என்ற ஆங்கில சொல்லுக்கு எதிர்நிலை தலைவன் என்ற புது சொல்லை புனைந்திருக்கிறார். கிளாசிக்கல் என்பதற்கு உயர்தனி செம்மை என்ற சொல்லை புனைந்திருக்கிறார். ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சிக்யூஸ்னஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நனவோடை என்ற தமிழ் சொல்லை புனைந்திருக்கிறார். எக்ஸிஸ்டன்டியலிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு இருப்பு நிலை கொள்கை என்ற சொல்லை புனைந்திருக்கிறார்.
போயட்டிக் ஜஸ்டிஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையாக செய்யுள் நிலை அறம் என்ற தமிழ் புதுச்சொல்லை புனைந்திருக்கிறார். டிராமாட்டிக் அயானி என்ற ஆங்கில சொல்லுக்கு நாடகக் கீழறை பொருள் என்ற புது தமிழ் சொல்லை புனைந்திருக்கிறார். இவை எல்லாமே தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் புனைந்த புது சொற்களாக கருதப்படுகிறது. இந்த சொற்களை அப்படியே நமக்கு TNPSCல கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் தெளிவாக நோட்ஸ் எடுத்துங்க. இவ்வளவுதான் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றிய குறிப்புகள். இந்த குறிப்புகளை மட்டும் நீங்கள் தெளிவாக எடுத்து படிச்சுட்டா போதும். கண்டிப்பாக இவரை பற்றி கேட்டால் இந்த குறிப்பிலிருந்து மட்டும்தான் நமக்கு கேட்பாங்க. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Eye Academy-ஐ தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.